என் இமைகள் குடைபிடித்தே இருந்தன. இருந்தும் கண்கள் நனைந்தன. கன்னங்களில் நீர்வீழ்ச்சி வழிந்தன. காரணம் அக்கா உன் மரணம். இப்படித்தான் உனக்கான கவிதாஞ்சலியை எழுத துவங்கினேன். சில நிமிட சிந்தனை, கற்பனையும் மிகைப்படுத்தலும் வேண்டாம் என முடிவெடுத்தேன். இதோ உண்மையாய் உன்னை பற்றி. அன்பு என்ற மூன்றெழுத்தில் அடங்கி இருந்தது செல்வி என்ற மூன்றெழுத்து என்பதை உணர்ந்தேன். இதுவே தலைப்பானது. இனி கவிதைக்குள் போவோம் வாருங்கள். அக்கா, உனக்கான கவிதாஞ்சலியை கண்ணீர் கொண்டு எழுதவில்லை, பேனா கொண்டே எழுதினேன். ஆனாலும் எழுதும் பொழுது கண்ணீர் பட்டு சில வரிகள் நனையத்தான் செய்தது. செல்விதாசன், சிலம்பில் கூழாங்கல்லாய் உன் மூலக்கூறு உதயமாகியது. பெங்களூரில் இமயமாய் உயர்ந்து உச்சமாகியது. கோலார் தங்கவயலில் ஜீவ ஊற்றாய் ஜனனித்தாய். பெங்களூரில் தேவ காற்றாய் வீசி மரணித்தாய். இயேசு பாதத்தின் சரோஜாவுக்குள் இரண்டாவது உயிர்த்துளியாய் சூழ் கொண்டாய். கல்வி கொண்டு உயர்வு கண்டு ஏழ்மையை கொன்றாய். உன்னிடமிருந்து வந்ததெல்லாம் குட் வேர்ட், உன் சிந்தனையெல்லாம் ஃபார்வேர்ட். குடும்ப பிள்ளைகளை படி படி என்பாய். அதனால் நீ செல்வியம்மா மட்டும் அல்ல, எங்கள் குடும்ப கல்வியம்மா. நீ சவமானாய், ஆனாலும் எங்கள் தவமானாய். நீ பௌதீக வழியாய் மறைந்திருக்கிறாய், ஐதீக முறையாய் மண்ணில் மறைத்திருக்கிறோம். ஆனாலும் நீ ஊட்டிய அன்பும் தீட்டிய அறிவும் இன்று நம் குடும்பத்தோடு, நாளை நம் குலத்தோடு. நீ அந்நியரையும் அன்பு காட்டி அரவணைத்து செல்வாய். விரோதி என நினைப்போரையும் விருந்தோம்பலாய் அணைத்து கொள்வாய். செல்விதாசன் அதிகம் சம்பாதித்தார் என்றார்கள். மரணத்துக்கு பின் தெரிந்தது நீ சம்பாதித்தது மணி அல்ல, மக்களை என்று. அக்கா, நீ கருவுற்றதால் இரு பிள்ளைகளுக்கு தாயானாய். கருணை உற்றதால் பலருக்கு தாயானாய். கண்முன் கண்டேன் செல்வியம்மா என பதறினார்கள், மார்பில் அடித்து கதறினார்கள். உன்னிடம் இருந்தது ரெவரண்ட் என்ற பதவி, அதை வைத்து இல்லாதவருக்கு செய்தாய் உதவி. உன் குரல் தேவ செய்தி தந்தது, உன் விரல் கொடைபல ஈந்தது. தமிழ் வரலாற்றில் பல போர் உண்டு. கனக விஜயர் சேரன் செங்குட்டுவன் போர் 18 நிமிடங்கள். ராமன் ராவணன் போர் 18 நாட்கள். பாண்டவர் கௌரவர் போர் 18 மாதங்கள். அக்கா, நீயும் நோயும் செய்த போர் 2 வருடங்கள். உன் போர்க்குணம் மாவீரம் கொண்டது. வாழ்வில் முன்னேறவும் போராடினாய், வாழ்வை முடிக்கவும் போராடினாய்.
செல்விதாசன் வெறும் உருவம் அல்ல, எங்கள் குடும்பத்தின் கர்வம். உலகின் வழிகாட்டிகள் பல உண்டு. சீனனுக்கு மாவோ, ரஷ்யனுக்கு லெனின், பாலஸ்தீனனுக்கு அராபத், எங்கள் குடும்பத்துக்கு செல்விதாசன். செவ்வாய் கிரகத்துக்கு இரண்டு நிலவுகள் உண்டு. உன் கர்ப்ப கிரகத்திலும் இரண்டு நிலவுகள். உன் அணுவால் கருவாகிய, அறிவால் உருவாகிய உன் சாரல் உன் சாயல் இரண்டு பிள்ளைகள். அவர்களாய் நீ வாழ்வாய். உடன் பிறந்தோரே, உடன் வாழ்ந்தோரே, ஒன்று நிச்சயம், நீங்கள் இருக்கும் வரை உங்கள் இருதயம் துடிக்கும். உங்கள் இருதயம் துடிக்கும் வரை செல்விதாசன் வாழ்வார் உங்கள் இருதய துடிப்பாக. கண்ணீருடன் இதயா ரமேஷ்.